நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். அண்மையில செந்தமிழன் சீமான் அவர்கள் ஒரு பெரிய சம்பவம் ஒன்று பண்ணியிருக்காரு. அந்த சம்பவம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவரே பனையேறி கல் இறக்கி கல் குடிக்கிற வேலையும் பண்ணியிருக்காப்புல. தமிழ்நாட்டில் தடை செய்யப்பட்ட பொருள் இருக்கிறது கள். இந்த கல் தமிழ்நாட்டில் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கம் தடை போட்டிருக்குது. இந்த தடையை உடைத்து என்ன செய்கிறேன், பனை ஏறுறேன், ஏறி நான் கல்லை குடிக்கிறேன், நீங்கள் என் மேலே வழக்கு தொடுக்கணும்னா தொடுத்துக்கங்க அப்படின்ற விஷயத்தை அண்ணன் சீமான் அவர்கள் முன்னெடுக்கிறார். தடை அதை உடை அப்படின்னு எடுக்கிறார். நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் இதற்கு சொல்லக்கூடிய காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, கள் அப்படின்றது நம்முடைய உணவின் ஒரு பகுதி, அது வந்து ஒரு இயற்கையான உணவு, அதில் கலப்படம் எது இல்லை, அதில் போதை தரக்கூடிய விஷயம் இருக்குதே தவிர அது முழுமையான போதைப் பொருள் அல்ல, அது ஒரு உணவுப் பொருள் தான் அப்படின்றத தெளிவாக சொல்றார். அது மட்டும் இல்லாமல் இதை தடை பண்ணதுக்கு காரணமா அரசாங்கம் சொல்லக்கூடியது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது ஒரு போதை பொருள் தான், அதனால தடை பண்றோம்னு சொல்றாங்க. தடை பண்றத சொல்லிட்டு அரசாங்கமே திராவிட பானமான டாஸ்மார்க் கடைகள் மூலம் சாராயத்தை விற்குது. அப்படின்னா அதுல விற்கிறதெல்லாம் என்னது? கோவில் திருத்தமா, மிளகு ரசமா, அல்லது அதுல மோர் கொடுக்குறீங்களா, வேறு பதிலாக மோரா விற்கிறீங்க அப்படின்றது போல கேள்விகள் எழுப்பியிருக்காரு. உண்மையிலே யோசிக்க வேண்டிய விஷயம்தான். ஏன்னா தமிழகத்தில் இருக்கிற எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவர்களுமே இந்த கள் அப்படின்ற விஷயத்துல எடுக்கக்கூடிய முடிவுகள் பார்த்தீங்கன்னா அது ஒரு போதைப் பொருள் அப்படின்னு தான் முடிவெடுக்கிறாங்க. இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய நிலைப்பாடு என்னவா இருக்குன்னா, பனைமரம் ஏறுறது ஒரு குறிப்பிட்ட சாதியினுடைய தொழிலா இருக்குது, அது ஒரு சாதி சார்ந்த விஷயம் அப்படின்றது போல விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய முக்கிய பொறுப்பாளர்கள் ஒருவராக இருக்கிற வன்னியரசு அவர்கள் என்ன செய்யறாங்க, தன்னுடைய கருத்தை பதிவு செய்யறாங்க. அப்புறம் நம்ம பாட்டாளி மக்கள் கட்சி இதை பத்தி எந்த ஒரு கருத்துமே சொல்லாம மௌனமா கடந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் கம்யூனிஸ்டுகள் ஓரமா போய் விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப எந்த ஒரு கருத்துக்களுமே யாருமே சொல்றதில்லை. டாக்டர் கிருஷ்ணசாமி பார்த்தீங்கன்னா என்ன சொல்றாருன்னா, இது ஒரு போதைப் பொருள் தான், அது நீங்க உணவின் ஒரு பகுதின்னு எடுத்துக்கிட்டு வந்தாலும் எப்படி பேசினாலும் அது ஒரு போதைப் பொருள் தான் அப்படின்றத டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் பதிவு செய்யறாங்க. அப்போ ஒவ்வொரு கட்சியினுடைய நிலைப்பாட்டை எப்படி சொல்ல விரும்புது? ஒண்ணு, செயற்கை மதுவா இருக்கிற அரசாங்கமே டாஸ்மாக் கடைகள் மூலமா விற்கக்கூடிய செயற்கை மதுவான திராவிட பானத்தை ஆதரிக்குது, அல்லது மௌனம் அப்படின்ற அடிப்படையில இருந்து அதை ஆதரிக்குது. அதாவது வெளிநடப்பும் ஒரு மறைமுக ஆதரவு தான் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுபோல மௌனமும் ஒரு மறைமுக ஆதரவு தான். அந்த மௌனமா இருந்து ஆதரவுகளை கொடுக்குது. அப்ப இந்த மது கொள்கை அப்படின்னு வரும்பொழுது செயற்கை மதுக்குத்தான் தமிழகத்தில் இருக்கிற பெரும்பாலான கட்சிகள் ஆதரவு கொடுக்குது. ஆனா நாம் தமிழர் கட்சி என்ன சொல்லுதுன்னா, மது கொள்கை அப்படின்னு வரும் பொழுது இதை நீங்க இயற்கையிலிருந்தே கிடைக்கிற மரங்கள் மூலமா என்ன செய்யுங்க, அதை எடுத்துக்கங்க. அதுல கலப்படம் இல்லாம பார்த்துக்க வேண்டியது அரசாங்கத்தினுடைய வேலை. இப்ப டாஸ்மாக்கை வச்சு ஒரு கம்பெனிகள்ல இருந்து வாங்கி அதை விற்பனை செஞ்சு போதையில தமிழகத்தை தள்ளாட வச்சு அதன் மூலமா வருமானம் ஈட்டி என்ன பண்ண போறீங்க? அதற்கு மாற்றா பனைமரங்கள்ல இருந்து வரக்கூடிய அந்த இயற்கையான கல்லை நீங்க பயன்படுத்துனீங்கன்னா அது மூலமா பனையேறுற தொழிலாளர்கள் பிழைப்பாங்க. அதுல இருந்து நிறைய உற்பத்தி பொருட்களை கொண்டு வர முடியும். வாழ்வாதாரம், கிராமப்புற வாழ்வாதாரங்கள் மேம்படும். அதுல வரக்கூடிய கல்லை முறைப்படுத்தி அரசாங்கத்தினுடைய வணிக நிறுவனத்துக்கு, அதாவது டாஸ்மார்க் அப்படின்ற நிறுவனத்துக்கு கொண்டு வந்து அதை நீங்க விற்பனை செய்யலாமே அப்படின்னு சொல்றாரு. இதை சொல்லும் பொழுது அது வந்து பிராக்டிக்கலா பாசிபிள் கிடையாது. சொல்றதுக்கு கேட்கறதுக்கு நல்லா இருக்கும். ஆனா ஒரு நிறுவனம்ங்கிற போது கரெக்டா பேக்கிங் பண்ணி நேரம் இங்க வந்துடும். ஆனா கல்ங்கிறது நிறைய இடத்துல இருந்து கொள்முதல் பண்ணணும். பண்ணும்பொழுது அதுக்கான பிராக்டிக்கலா டிசை கொஞ்சம் செய்யறது சரியான விஷயமா இருக்காது அப்படின்றது நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கைகளை எதிர்க்கிறவங்க வைக்கிற வாதமா இருக்குது. ஒண்ணு, அதாவது சிஸ்டமேட்டிக்கா பண்றதுக்கு வாய்ப்பு இல்லைங்கிறது ஒண்ணு சொல்றாங்க. இன்னொன்னு அது ஒரு போதைப் பொருள்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா அது ஒரு குறிப்பிட்ட சாதியினுடைய தொழில் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ மூன்று விதமான விஷயங்கள் தான் எடுத்து வைக்கிறாங்க. நாலாவது ஒரு விஷயத்தை வந்து குறுக்க வந்து வண்டியை ஓட்டுறாங்க இந்த பெரியாரிஸ்ட் குரூப். அவங்க என்ன சொல்ல விரும்புறாங்கன்னா, இத்தனை வருடங்களா பெருந்தலைவர் காமராசர் மரம் ஏறுறது, கல் இறக்குறது, சாராயம் குடிக்கிறதெல்லாம் விட்டுட்டு குலத்தொழில தூர விட்டுட்டு கல்வி கற்றுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு உன்னை படிக்க வைக்கிறாரு. ஆனா இன்றைக்கு அதே சமூகத்திலிருந்து வந்த சீமான் அவர்கள் என்ன செய்யறாரு, மறுபடியும் பனையேற போங்க அப்படின்னு சொல்றாரு. அதனால காமராசருடைய நடவடிக்கைகளுக்கு இவர் எதிராக இருக்கிறாரு அப்படின்றது போல இந்த பெரியாரிஸ்ட் குரூப் குறுக்க வந்து அவங்க வந்து ஒரு வண்டியை ஓட்டிட்டு இருக்காங்க. இப்ப அந்த மாதிரியான விஷயங்களை மட்டும்தான் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக சொல்றாங்க. அப்போ நாம் தமிழர் கட்சி தரப்புல இருந்து சொல்லப்படுறது என்னன்னு கேட்டீங்கன்னா, கள் அப்படின்ற உணவுப் பொருள் அல்லது போதைப் பொருள் எப்படி வேணா எடுத்துக்கிடுங்க, இந்த பொருளை நம்ம தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லாம அண்டை மாநிலங்கள் என்ன செய்யறாங்க செய்யறாங்க உற்பத்தி செஞ்சு அரசாங்கமே கொள்முதல் செஞ்சு என்ன செய்யுது, விற்க ஆரம்பிக்குது. பக்கத்தில் கூட கேரளாவோட ஒரு சான்றா இருக்குது. அப்போ பக்கத்தில் இருக்கிற கேரளா செய்யும்போது தமிழ்நாடையே செய்ய முடியாது, அந்த கேள்வியை முன்வைக்கிறாங்க. அடுத்ததா சிஸ்டமேட்டிக்காக பண்ண முடியாதுங்கிறதுக்கான வேலையை முடிச்சாச்சு. அப்புறம் வந்து என்ன, குறிப்பிட்ட சாதியின் தொழில் தான் அப்படின்னு வந்து வன்னியரசு விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவர் சொல்றாப்புல, அந்த கட்சியினுடைய முக்கிய பொதுச் செயலாளர்கள் ஒருத்தர் சொல்றாரு. அது குறிப்பிட்ட சாதியினுடைய தொழில் அப்படின்னு ஏன் சொல்றாங்கன்னா, நாடார் சமூகத்தை சேர்ந்தவங்க தொடர்ந்து பனையேறுற வேலைகளை ரொம்ப காலமாக செஞ்சுட்டு வந்தாங்க. ஆனால் நாடார்கள் மட்டும்தான் பனையேறணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ ஆந்திராவில் யார் பனையேறா, கர்நாடகாவில் யார் பனையேறா, கேரளாவில் யார் ஏறுறா, மியன்மார், தாய்லாந்து எல்லா நாடுகள்லையும் கல் இருக்குது, அங்கெல்லாம் யார் பனையேறா? அங்கெல்லாம் நாடார் தான் போயிடுறாங்களா, சாணார் தான் போயிடுறாங்களா? அப்படி ஒன்றும் இல்லை இல்லையா? அப்படின்னா அது ஒரு ஒரு குறிப்பிட்ட சமூகம் அந்த தொழிலை எடுத்து பண்ணுனாங்க. அது மட்டுமே அந்த சமூகத்தோட தொழில் அல்ல. அந்த சமூகம் அன்றைக்கும் கல்வி நிறுவனம் வச்சிருந்திருக்காங்க, அன்றைக்கு வணிகம் பண்ணியிருக்காங்க, அன்றைக்கு என்ன செய்ய வங்கிகளும் நடத்திருக்காங்க. அது உதாரணமா நாடார் பேங்க் அப்படின்னு சொன்ன பேங்க்கு தமிழ்நாடு மெர்கண்டைல் பேங்க் இப்போ உருமாற்றம் அடைஞ்சு இருக்குது. அப்போ கல்வியில, பொருளாதாரத்துல, அரசியல்ல எல்லா கோணங்கள்லையும் நாடார் சமூகம் இருந்திருக்குது. ஆனா இந்த திராவிட இயக்கங்கள், பெரியார் சித்தாந்தங்கள்லாம் சொல்றது என்னன்னா, நாங்க வந்து நாடார்களை படிக்க வச்சோம், நாங்க வந்து அவங்களுக்கு கல்வியறிவு கொடுத்தோம், நாங்க வந்து அவங்க மறையேறுவ தொழிலிருந்து காப்பாற்றி விட்டு நாங்க தான் படிக்க வச்சோம் அப்படின்றது போல உருட்டிட்டு தருது. இப்ப இந்த சமூக நீதி காவலர்கள் உருட்டிட்டு தர்ற பெரியார் குரூப்பு குறுக்க மறுக்க ஓடியாந்து அண்ணன் சீமான் அவர்களுக்கு என்ன செய்யறது, முட்டுக்கட்டை போட விரும்புறாங்க. சரி, இப்போ அந்த சம்பவக்காரன் செஞ்ச சம்பவம் தமிழ்நாட்டுல சில மக்களை யோசிக்க வச்சிருக்கு. சில மக்கள் இந்த பெரியாரிஸ்ட் குரூப்பு, அப்புறம் நாம் தமிழுக்கு எதிராக பரப்பக்கூடிய அந்த அவதூறுகளை நம்புற குரூப்புகளை என்ன செய்யறாங்க, சற்றே முகம் சுழிச்சிருக்கிறாங்க. என்னங்க அது, போதை பொருளை போய் ஒரு அரசியல் கட்சி தலைவன் ஏறி மரம் ஏறி அதை இறக்கி அதை குடிச்சு ஒரு பொதுமக்களை ஒரு இளைஞர்களை போதையின் பாதையில் நடத்த விரும்புறாரே அப்படின்றது போல விமர்சன கணைகளை வச்சிருக்கவும் செய்யறாங்க. சரி, நேர்மறையாகவும் எதிர்மறையாகவும் கருத்துக்கள் வந்தவனா இருக்குது. இப்போ இந்த எதிர்மறை கருத்துக்கள் வச்சவங்கள்ட்ட ஒரு கேள்வியை நான் கேட்க விரும்புறேன். இதுவரைக்கும் திராவிட பானம் அப்படின்ற பெயர்ல இருக்கக்கூடிய டாஸ்மாக் கடைகள் விற்பனை செஞ்சுட்டு இருக்கு. இந்த விற்பனை செஞ்சிருக்கக்கூடிய திராவிட பானத்தால எத்தனை ஆயிரம் உயிர்கள் பலி போயிருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்தியாவிலே இளம் விதவைகள் அதிகமா இருக்கிற ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான் அப்படின்றத அந்த கட்சியிலே, அதாவது திமுகவில் இருக்கக்கூடிய மகளிர் அணியின் முக்கிய பொறுப்பாளராக இருக்கிற கனிமொழி அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. அதை மறுக்கிறதுக்கு இல்லை. உண்மை எப்போதும் கசக்கும். அப்போ அதிகமா உயிரிழப்பு மதுவால தான் ஏற்பட்டிருக்கிறத அவங்களே ஒத்துக்கிறாங்க. விபத்து மதுவால தான் ஏற்பட்டிருக்கிறத காவல்துறை ஒத்துக்குது. மருத்துவர்கள் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ஸ் கொடுக்குறவங்க அதிகமாக மதுவால ஏற்பட்ட விஷயங்கள் மூலமாக தான் அதிகமாக கொலை வழக்குகள், அதிகமாக குற்ற சம்பவங்கள், அதிகமான விபத்து உயிர் போனது, இது எல்லாமே மதுவால தான் ஏற்பட்டிருக்குங்கிறத சட்டப்பூர்வமாக நம்மள்ட்ட ஆதாரமாக இருக்குது. அப்படின்னா அந்த தீமை தரக்கூடிய மதுவை ஏன் விற்கிறதுக்கு இவ்வளவு வேலைகள் செய்யணும்? இப்போ சீமானவர்கள் பனையேறி கல் இறக்கிட்டாரு, அதுதான் உங்களுக்கு ஆகாது, அவர் ஒரு குடியாரர் அப்படின்றது போல நீங்க காட்ட ப்ரொஜெக்ட் பண்ண விரும்புறீங்கன்னா, இத்தனை ஆண்டுகளா இவ்வளவு தீமையான ஒரு மது வித்துக்கிட்டு வந்த அரசாங்கத்தை ஏன் நீங்க தொடர்ந்து ஆதரிக்கணும்? சீமான் கெட்டவர்னு நீங்க சொல்ல விரும்புறீங்க, நிரூபிக்க விரும்புறீங்கன்னா, இவ்வளவு ஆண்டுகளா சாராயத்தை வித்துக்கிட்டு வந்த இவர்களை நீங்க என்னன்னு சொல்லுவீங்க? என்னன்னு சொல்லுவீங்க? சரி, இப்ப கள் இறக்குற இந்த போராட்டம் அண்ணன் சீமான் அவர்கள் தொடங்கி வச்சிருக்காரு. இனி தொடர்ந்து நடைபெறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இந்த பனை ஏறுதல் அப்படின்றது குறிப்பிட்ட சமூகத்தினுடைய தொழில் அல்ல. குறிப்பிட்ட சமூகம் அந்த தொழிலை அதிகமாக பண்ணுனாங்க, அவ்வளவுதானே தவிர அந்த சமூகத்துக்கான தொழில் அப்படின்னு அது ஒதுக்கி வச்சிரும் முடியாது அப்படின்றத உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன். சரி, இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் செய்த சம்பவம் தமிழக அரசியலில் கொஞ்சம் சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பா சாராய வியாபாரிகள் மத்தியில, சாராய வியாபாரத்தை ஆதரிக்கிற அரசியல் தலைவர்கள் மத்தியில கொஞ்சம் சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. இன்னும் சொல்ல போனா தமிழகத்தின் குடிமக்கள் மனசுலயும் கொஞ்சம் யோசனையை தூண்டி இருக்குது. இன்னைக்கு நைட் ஒரு கட்டிங் அடிச்சுட்டு இது யோசிக்கலாம்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஆனா அது சீமான் வந்து கல் இறக்கலாம்னு சொல்றாரு, அப்புறம் கல் போதைப்பொருள், அப்புறம் நம்ம குடிக்கிறதெல்லாம் போதைப்பொருள் இல்லையாடா, இதுவும் போதைப்பொருள் தான், அப்ப கல்லை தடை பண்ணவங்க இதை ஏன் தடை பண்ணல அப்படின்னு குடிமக்கள் இன்றிரவு கூட யோசிச்சுக்கிட்டு குடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி அந்த அடிப்படையில இனி இந்தியா, தமிழ்நாடு குடிகாரர்கள் சொல்ற அந்த மக்கள் மனசுலையும் அண்ணன் சீமான் அவர்களுடைய பேச்சு இருக்கும். நமக்காக ஒருத்தன், அந்த குடிகார ஜீவனுக்காக ஒருத்தன் கூட பேசுறாரு, நம்ம குடிச்சு தொடர்ந்து செத்துறக்கூடாதுன்ட்டு நமக்காக ஒரு இயற்கையான மதுவை கொடுக்கணும்னு ஒருத்தர் பேசுறாரு, பரவாயில்லையே அப்படின்னு நம்மளை பத்தி பேசுறதுக்கு நீ வாய்ப்புகள் இருக்குது. சரி, என் மன கருத்துக்களை சொல்லிட்டேன். உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறது மறக்காம சொல்லுங்க. உண்மையிலே கள் போதைப் பொருளா, அல்லது அரசியல் காரணத்துக்காக கள் உணவுப் பொருள் சொல்றாங்களே, ஆமா அது உணவுப் பொருள் ஒத்துக்கணுமா? அப்படி உண்மையிலே கள் போதைப் பொருளா இருந்தா அதை எவ்வளவு தூரத்துக்கு அரசாங்கம் பயன்படுத்துறது யோசிக்கணும். இல்லைங்க, கள் போதைப் பொருள் தான், கள்ளையும் நிப்பாட்டிடுவோம், சாராயத்தை நிப்பாட்டிடுவோம், போதை இல்லாத ஒரு இந்தியா உருவாக்குவோம் அப்படின்னு சொல்றீங்களா? எந்த முயற்சி சரின்னு நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களுடைய மேலான கருத்துக்களை என்ன செய்யுங்க, கீழே பதிவு பண்ணுங்க. நானும் பார்த்து படித்து தெரிஞ்சுக்கிறேன். என்னுடைய கருத்து என்ன அப்படின்னா, போதை எந்த ரூபத்தில் வந்தாலும் அது போதை தான். மரம் ஏறிட்டதுனால அன்னை ஏறிட்டதுனால சரி அப்படின்னு சொன்னா, இந்த செயற்கை மதுவுக்கு ஆல்டர்னேட்டிவா ஒன்று வேணும் இல்லையா, அதுக்காக அதை வச்சுக்கலாமே தவிர, ஆனா அது கட்டாயமா அப்படின்றது போல நான் ஏத்துக்கிறேன். எந்த ரூபத்துல வந்தாலும் போதை போதை தான், சரிங்களா? தேனில் விஷத்தை கொடுத்து கலந்து கொடுத்தாலும் அது விஷம்தான், தன்மை மாற போறதில்லை. எங்கிட்டு இருந்தாலும் கல்லுல இருந்தாலும் அதோடைய போதையோட அளவு இருக்கு. அது வியாக்கியானம் பேசுறவங்க சொல்லலாம், நம்ம குடிக்கிற பழைய நீச்சத்தண்ணில கூட தான் போதை இருக்குது, பிரியாணி சாப்பிட்டா கூட தான் அப்படி அப்படி மத்தமா இருக்கும், அது ஒரு போதை இருக்குன்னு சொல்லி எல்லா உணவுலையும் ஆல்கஹால் இருக்க தான் செய்யுது. ஆல்கஹால் கண்டென்ட் இல்லைன்னா அது உணவே இல்லை, சரிங்களா? அதனால ஆல்கஹால் கண்டென்ட் கண்டிப்பா எல்லா உணவுலையும் இருக்கும். அதுக்கு நான் மாற்றுக்கிறதோ மறுப்போ சொல்ல விரும்பலை. ஆனாலும் ஒரு போதை அப்படின்ற இடத்துக்கு நகர்த்துற ஒரு பொருளை அதிகமாக அது போதைக்காக தான் பயன்படுத்தப்படுதுன்னா அந்த பொருளை ஆதரிக்கிறது எனக்கு ஒரு பெரிய வாக்கு அரசியல மாறுங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை. இன்னும் குறிப்பா பெண்கள் மத்தியில அது வாக்கு அரசியலை சிதைக்குமே தவிர வளர்க்காது. இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. சிலருக்கு இதில் மாற்று கருத்து இருக்கலாம். உங்களுடைய கருத்து என்னங்கிற சொல்லுங்க. நான் இந்த வீடியோவில் இடையில சொல்லியிருந்தேன், குடிகார பெருமக்கள் இன்னைக்கு நம்மளை பற்றி பேசுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்ச நாளைக்கு நம்மளை பற்றி பேசுவாங்க. அதுக்கு காரணம் அதையும் சொல்லியிருந்தேன். கள் குடிச்சா உடம்புக்கு நல்லதுதான், அது ஏன் கவர்மெண்ட் விற்க மாட்டேங்குது, ஏன் சரக்கை விற்குதுங்கிறத பற்றி யோசிக்க ஆரம்பிச்சிருப்பாங்க. கொஞ்சம் பேர் குடியை விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் பேர் திருந்தி இருக்கிறது வாய்ப்பு இருக்குது, அதுல கொஞ்சம் பேர் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு தெரிவிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதுக்கு எவ்வளவு ஈக்குவலா வருதோ இந்த பக்கம் பெண்களுக்கான வாக்கு அப்படின்னு வரும் பொழுது அதை சிதறடிக்கிற வேலையும் நடக்குங்கிறத நீங்க புரிஞ்சுக்கவே நம்புறேன்.